எல்லோருக்கும் காலை வணக்கம். நான் ஜேடி என்டர்பிரைசஸ்லேருந்து பேசுகிறேங்க. ஜேடி என்டர்பிரைசஸில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா காட்டன் பேக் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே காட்டுவோம் பாருங்கள். இதில் வந்து நம்மக்கிட்ட வந்து டபுள் கலர் பேக் இருக்குங்க, சிங்கிள் கலர் பேக். இது பார்த்தீங்கன்னா double colour, green with maroon இந்த கலர் பேக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் இதுங்க, கிரே கலர். இது உங்களுக்கு கிரே கலர். இது மெயினாக எதுக்காக நம்ம பண்ணுறோம்னா return gift bag. Return gift பேக்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பூல பைய கல்யாணத்துக்குங்க, அப்புறம் வளகாப்புக்கு, கும்பாபிஷேகத்துக்கு, இது மாதிரி எல்லாம் பண்ணுறது இது பேர் ரிட்டன் கிஃப்ட் பேக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கான்செப்ட்டுக்காக நாம் இது பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து white with maroon double colour bag, blue colour print போட்டிருக்குது. இது இது பார்த்தீங்கன்னா கிரே கலர் பேக்கு. இது grey with pink colour, rose கலர்னு சொல்லுவாங்க. இது ஒரு கிரே கலர் பேக். இது வந்து கும்பாபிஷேக அவசியத்துக்காக பண்ண ஒரு பேக். இது இது தாம்பூல பைக்காக பண்ணது. இப்போ தாம்பூல பைக்காக பார்த்தீங்கன்னா நாங்கள் பொண்ணு மாப்பிள்ளை பேர் போட்டும் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து ஒரு ஒன் வீக் முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் டிசைன் பண்ணி இதுக்கு பண்ணி கொடுத்துருவோம். பாருங்கள், இந்த ஒயிட் கலரில் ஒன்று பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து தாம்பூல பைக்காக பண்ணது. காமன் பேக்காகவும் ஒன்று பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்க உங்களுக்கு தெரியும் பாருங்கள், ரோஸ் வித் க்ரீன். இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் கல்யாண நாளைக்கு முதல் நாள் உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டால் கூட இது ஒரு ஐம்பது பேக்கோ நூறு பேக்கோ இரநூறு பேக்கோ வேணும்னா கூட நீங்கள் அப்படி கூட வாங்கிக்கலாம். இது பிரிண்டட் பேக்னா மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் பேக் நீங்கள் ஆர்டர் கொடுக்கணுங்க. டிசைன் போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டிசைன் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் வருங்க. அது குவான்டிட்டி பொறுத்து உங்களுக்கு மாறும். இது க்ரீன் வித் பிங்க் கலரு. இது golden yellow with pink colour. இது வந்து உங்களுக்கு rose colour bag, golden yellow. இந்த ஜேடி என்டர்பிரைசஸ் வந்து மல்லூரில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மல்லூர், அதாவது சேலத்திலிருந்து நாமக்கல் போகிற வழிங்க. ஹைவேலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் உள்ளே வரணும். பி மேட்டூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்குதுங்க. யாருக்காச்சும் தேவைப்பட்டால் கூப்பிட வேண்டிய செல் நம்பரை வந்து nine six two nine four nine two seven four seven. யாராச்சும் தேவைப்பட்டால் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா கூட நீங்கள் அந்த நம்பருக்கு கூட வாட்ஸ்அப் பண்ணலாம், ஃபோனும் பண்ணலாம். Okay, thank you.